Hi hello welcome back to my channel. நான் ஃபேஸில் வந்து ஒரு ப்ளீச் அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். இந்த ப்ளீச் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் ஸ்கின்னுக்கு. weekly once கூட நீங்கள் இதை அப்ளை பண்ணால் நல்ல ஒரு க்ளோயிங் அண்டு ஃபேஸில் இருக்க டேன் டக்குன்னு ரிமூவ் ஆகும். இதுதான் ஹல்தி அண்ட் சந்தன் உடைய ப்ளீச். நீங்கள் நிறைய ப்ளீச் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பிராண்டடில் ப்ளீச் இருக்குது. ஸோ அந்த ப்ளீச்சிலலாம் வந்து கெமிக்கல் கண்டிப்பாக இருக்கும். பட் ஹல்தி அண்ட் சந்தன் வந்து நேச்சுரலான ஒரு ப்ளீச் இது. ஸோ இதில் வந்து எந்த ஒரு கெமிக்கலும் இல்லா இல்லாமல் நல்லா ப்யூராக இருக்கும். அதோட கலர் பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், அந்த டெக்ஸ்சர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ இது வந்து நல்லா நீங்கள் நீங்கள் பார்லரில் போயிட்டு ப்ளீச் அப்ளை பண்ணால் கூட அந்த ஐஸ் அரவுண்ட் வந்து ப்ளீச் அப்ளை பண்ண மாட்டாங்க. ஏன்னா அந்த கெமிக்கல் இருக்கிறதுனால உங்களுக்கு கண் வந்து எரிச்சலாக இருக்கும். பட் இந்த ப்ளீச் வந்து நீங்கள் கண்ணு சுற்றியும் நல்லா அப்ளை பண்ணலாம். ஏன்னா கண்ணுக்கு மேலே நேச்சுரலாகவே ஒரு பிளாக் வந்து வந்துடும். ஸோ அதனால் கண்ணு சுற்றி அப்ளை பண்ணலாம். அண்ட் நெக் ஏரியாவில் பிளாக் வரும். ஸோ நெக் ஏரியா ஃபுல்லாகவும் நல்லா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். கழுத்தில் எல்லாருக்குமே நேச்சுரலாக பிளாக் வந்து சீக்கிரம் வந்துடும். ஸோ கழுத்தில் பின்னாடி வீட்டில் ஆள் இருந்தால் நீங்கள் பின்னாடி கூட அந்த ப்ளவுஸோட ஏரியா வரைக்கும் நீங்கள் நல்லா ப்ளீச் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ செல்ஃபாக நான் கொஞ்சம் தூரம் மட்டும் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி கண்ணை சுற்றியும் நீங்கள் இதை நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இது அப்ளை பண்ணுறதுனால ஃபேஸில் இருக்க டேன் அண்டு பிம்பிளுடைய பிக்மெண்டேஷன், அந்த மார்க்கு எல்லாமே நல்லா கிளியராக ரிமூவ் ஆகும். அண்ட் weekly once இது யூஸ் பண்ணுறதுனால நல்ல ஒரு க்ளோயிங்கான ஸ்கின்னும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை நீங்கள் ரெகுலராக weekly once நீங்கள் அப்ளை பண்ணிகிட்டே இருக்கலாம். இதில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லை. அழகாக பண்ணால் நல்ல ஒரு க்ளோயிங்கான ஸ்கின் வேணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி ஒரு ஹல்தி அண்ட் சந்தன் நேச்சுரலான ரெமெடிஸ் இது. இது எந்த ஒரு கலப்படமும் இல்லை அண்டு இதில் கெமிக்கலும் இல்லை. ஸோ இது வந்து நீங்கள் weekly once apply பண்ணுறதுனால நல்ல க்ளோயிங்கான ஸ்கின் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ளீச்சை நீங்கள் அண்டர் ஆர்ம்ஸ்லலாம் கூட யூஸ் பண்ணலாம். ஸோ அண்டர் ஆர்ம்ஸ் ஏரியாவில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் இதை யூஸ் பண்ணும்போது அங்கே இருக்க பிளாக்லாம் கூட ரிமூவ் ஆகும். ஸோ ஓகே, இந்த ப்ளீச் வந்து நான் ஃப்ளிப்கார்ட்லேருந்து தான் வாங்கியிருக்கேன். ஸோ நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ஓகேங்க, ஆஃப்டர் வாஷ் என்னோடய ஸ்கின் எப்படி இருக்குன்னு பாருங்கள். Okay, bye.